காஞ்சிபுரத்தில் பட்டு சேலை நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் கூலியை வங்கி பரிமாற்றம் இல்லாமல் ரொக்கமாக வழங்க கோரி நெசவாளர்கள் இணை இயக்குனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டு நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரம் நகரில் ஏராளமான பட்டு கைத்தறி கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. இச்சங்கங்களில் பல்லாயிரக்கணக்கான நெசவாளர்கள் பதிவு செய்து கொண்டு நெசவு செய்து அதனை கூட்டுறவு சங்கங்களில் அளித்து அதற்கான கூலியை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கைத்தறி துணி நூல் இணை இயக்குனர் இன்று முதல் பட்டு கூட்டுறவு சங்கங்களில் நெசவு செய்து அளிக்கப்படும் உறுப்பினர்களுக்கு பணம் ரொக்கமாக தரப்படாது எனவும் அது வங்கி பரிவர்த்தனை மூலமே அளிக்கப்படும் என சுற்றறிக்கை அளிக்கப்பட்டு இன்று முதல் அதனை அமல்படுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நெசவாளர்கள் கூலியை ரொக்கமாக வழங்க கோரி இணை இயக்குனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திடுதிப்புன்னு யாருடைய அனுமதியும் இல்லை, அறிவிப்பும் இல்லை, உடனடியாக இன்றைக்கு தினம், அதாவது 24/1 25/1/2025 இன்றைய தினம் காலை கூட்டுறவு சங்கங்களுக்கு உத்தரவு ஒன்று அனுப்பி இன்றிலிருந்து உங்களுடைய கூலியினை வங்கியில் தான் செலுத்தப்படும் என்று ஒரு முரட்டுத்தனமான உத்தரவு. ஏன் சொல்றேன் அந்த வார்த்தையை? இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு நெசவாளிக்கு செக்கை கொடுத்தாக்கா அவன் எந்த வங்கியில போய் மாத்துவான், எங்க போயிட்டு அரிசி பருப்பு வாங்குவான், எப்படி இன்றைக்கு குடும்பம் தள்ள முடியும்? அன்றாட காட்சிகள் வங்கியில் செலுத்துவதால் குடும்பம் பாதிப்பு ஏற்படும் என்பதை மிக தெளிவாக மெத்த படித்த அதிகாரிகளையும் உரைக்கின்றோம். வருகின்ற திங்கட்கிழமை காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து பட்டுக்கூட்டு சங்கம் முன்னாடியும் முற்றுகை போராட்டம், அதிகாரிகள் முற்றுகை, கூட்டுறவு சங்கங்களும் இயக்குனர் இணை இயக்குனர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் திங்கட்கிழமை நடைபெறும்.